தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி குடிநீர் வரியை கட்டுவது எப்படி?
முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் அறிமுக பக்கத்தை க்ளோஸ் செய்யவும். சர்வீஸ் பக்கத்தை கிளிக் செய்து அதில் தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டிய சென்னை மெட்ரோ வாட்டர் பக்கத்தை கிளிக் செய்யவும். இப்பொழுது தோன்றும் செக்ஷனில் பேமெண்ட் ஆஃப் வாட்டர் டாக்ஸை கிளிக் செய்யவும். அந்த பக்கத்தில் உங்களது கன்சியூமர் எண்ணை உள்ளீடு செய்தவுடன் கன்சியூமரின் பெயர், முகவரி மற்றும் பில் தொகையுடன் கூடிய பக்கம் தோன்றும். அதை சரிபார்த்த பின் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான பில் செலுத்திய ரசீது உங்கள் முன் தோன்றும். பிரிண்ட் ஆப்ஷன் கிளிக் செய்வதன் மூலம் கன்சியூமருக்கு ரசீது பிரிண்ட் செய்து கொடுக்கலாம்.
தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.